அதனால சரிங்களா? அதனால் வந்து ஆமாம், நம்ம நம்ம பண்ணுறது வந்து நம்ம பிள்ளைங்களை வந்து சேரும்.
சாப்பிடு.
நம்ம பண்ணுற தப்பு நம்ம பிள்ளைகளை வந்து. ஆயா ஜோவா அக்கா லைவு கேளுங்க, ப்ரைவேட் பண்ணலாமா வேணாமான்னு. இல்லை சாமி, இது வந்து தவறு பண்ணியிருக்கான்றது எல்லாம் பார்த்துட்டீங்க. நான் ப்ரைவேட் பண்ணிடுவேன். பண்ணலாம் சாமி, பண்ணலாம் நந்தினி, பண்ணலாம் பண்ணலாம். அது வந்து அது வேகமாக போய் பரவும். நம்ம வந்து யூடியூப்பில் வந்து ஒரு நல்ல ஒரு அமைதியாக பேசுகிறவங்க லைவெல்லாம் வேகமாக ஓடாது. நம்ம இந்த சண்டை போடுறது, இந்த தப்பு தப்பாக காட்டுறது, அந்த வீடியோ வேகமாக பரவும். அதனால் ப்ரைவேட் பண்ணிடுவோம். அதை விட்டு நமக்கு வந்து என்ன சொல்கிறது, வியூவர்ஸே வந்தாலும் வேண்டாம். ஆயா வாங்க வாங்க. மகேஷ்குமார் நல்லா இருக்கீங்களா? வாங்க தங்கம், சாப்பிட்டீங்களா? டீ சாப்பிட்டீங்களா? அது தெரியும் சாமி எனக்கு. வேகமாக தீயா பரவும், தீயா பரவும் குமாரே. வேண்டாம் வேண்டாம் சாமி, அப்படித்தான் அவனுக்கு புத்தின்னு போக வேண்டியதான். அது எண்ணம் போல் வாழ்க்கைன்னு ஒன்று இருக்குது தெரியுங்களா? அவங்க அம்மா ப்ரைவேட் வேலை பார்க்குது, அவங்க பாட்டி பென்ஷன் வாங்குது, அவன் வந்து வேலை பார்க்குறான். ஆனால் வாடகை வீட்டில் இருக்காங்க. எப்படி நான் அவனை தப்பாக சொல்லலை, வாடகை வீட்டில் இருக்காங்க. அவன் போறாமப்படுவான், ஏ வளரு நீங்களாம் அது இதுன்டுவான். எல்லாம் நடக்கிறத ஆயா தயவு செஞ்சு இனிமேட்டு அவருக்கு எல்லாம் மட்டும் கொடுக்க மாட்டேன், கொடுக்க மாட்டேன் சாமி, கொடுக்க மாட்டேன். தப்பு என்ன தப்பு பண்ணலாம்? நம்ம வச்சுருக்க சோறை எடுத்து நான் தூங்கும் போது எடுத்து தின்றுக்கலாம், ஒரு பிஸ்கட் எடுத்து தின்றுக்கலாம், வேறு என்னமா பண்ணிக்கலாம். ஒரு போனுக்குள்ளே ஒரு லைவுண்டா ஒரு உலகமே பார்க்குது, அமெரிக்காவே பார்க்குது. இப்போ அமெரிக்காக்காரங்களாம் என்ன சொல்லுவாங்க? பேரன் பிள்ளைங்களாம் ஏன் நம்ம லைவில் வந்து உக்காந்துக்கிட்டு இருக்கீங்க? ஆயா ஆபாசம் பேசாது, அது பாட்டுக்கு ஏதோ ஒன்று பேசிக்கிட்டு இருக்கும், ஆடிக்கிட்டு இருக்கும், பாடிக்கிட்டு இருக்கும் அப்படின்னு ஒருத்தர்கிட்ட பேசி பழகுனாலே ஒருத்தவங்களுக்கு புரிஞ்சுக்கும். இவங்க இது ஆச்சி முருகேசு என்ன சொன்னான், என்ன ஆச்சு முருகேசன் என்ன லைவை ப்ரைவேட் போட்டுருவேன். அவன் முருகேஷ் வந்து தப்பு தப்பாக பண்ணியிருக்கான், தப்பு தப்பாக பண்ணியிருக்கான், ஆபாசமாக பண்ணியிருக்கான் முகேஷ், மகேஷ்குமார். ஏய் ஏய் எல்லாத்தையும் எடுத்து வைடா. என் ஸ்கேனை மட்டும் எடுத்து கொடு, நான் கொண்டு போகணும்.
எங்க இருக்கு?
அந்த அங்கே இருக்கு, எடுத்து வா. அது கொண்டு வந்தால் தான் எனக்கு பார்க்குறேன்னு இருக்காங்க அங்கே அடையாறில்.
யாரு?
அடையாறில் அந்த பையில இருக்கும் பாரு, இங்கிட்டு இருக்கு பாரு லெஃப்டில். தண்ணி தண்ணி அண்ணாக்கு வச்சு குடி.
யாருக்காங்க?
ஆயா என்ன ஆச்சு? முருகேசன் என்ன சொன்னான்? அவன் தான் ஆவாசமா ஏதோ பேசியிருக்கான்ப்பா தங்கப்பிள்ள. மெண்டலு பைத்தியம். நம்ம என்ன செய்ய போகிறோம்? போன இனிமேல் நம்பி கொடுத்துட்டு தூங்க மாட்டேன் நான். ஆயா நானும் பார்த்தேன், கையை கண்ட பக்கம் விட்டான். நீ ஒரு போன் அடிச்சிருக்கலாம்ல சாமி, போன் அடிச்சிருக்கலாம்ல ஆயாக்கு. அடிச்சிருந்தா நான் எந்திரிச்சிருப்பேன்டா. இருறா இருறா, எதையாவது கொட்டி விட்டுறாரா. என் ஸ்கேன் எங்கடா? அங்கே இருக்கான்னு பாரு போ. இல்லை வேற பையில இருக்கும் பாரு. அது அந்த இந்த லைவை வந்து நான் ப்ரைவேட்டில் போட்டுறேன், சரியா சாமி? இது வேணாம். இதட்டு லட்ச ரூபா இருந்தாலும் வேணாம். அதுக்கும் இதுக்கும் ஏய் ஸ்கேன் எங்கடா?
இல்ல இல்ல. காணுமே.
ஏய் பாரு, வச்சிருக்கேன் அங்கதான். அன்னைக்கு நீ கூட என்னை கொண்டு வான்னு சொன்னேல, வேணாம் வீட்டில் வைண்டேல.
காணும் எங்க?
இந்த இதில் இருக்கான்னு பாரு, அந்த பையில. ஆயா எல்லாரும் முகம் சுவச்சா போல் பண்ணாரு. சுளிக்கும் போல பண்ணியிருக்காரு. ஆமா ஆமா. ஏ எடுத்து உழப்பாத, வேற என்ன இருக்குன்னு பாரு, வேற என்ன இருக்குன்னு பாரு.
வேற என்ன?
ஐயா நானும் பார்த்தேன். பாரு உள்ள என்ன இருக்குன்னு பாரு.
படசம் செல்லம்.
ஆமா சாமி. ஓகே ஆயா, நான் கிளம்புகிறேன், நீ பார்த்துக்கோ.